Welcome to V Homes and Properties. இப்போ நாம் பார்த்துட்ருக்கக்கூடியது ஒரு இடம், அதாவது பார்த்திங்கன்னா லேண்டு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குடோனாக இருக்குதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா குடோன் இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா ஒரு பெரிய பெரிய குடோனுங்க, ரெண்டு குடோனு, மூணு கடை, பெரிய ஒரு வீடு, இதெல்லாம் சேர்ந்து இந்த ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேயே இருக்குதுங்க. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் ரெண்டு குடோன் இருக்குங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் பார்க்கும்போது எழுபத்தஞ்சு அடி அகலம், அதாவது பார்த்திங்கன்னா அகலம் வந்து எழுபத்தஞ்சு அடியாகவும் நீளம் எண்பது அடியாகவும் மொத்தம் பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இதில் இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரடியினுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஐநூறு வரும். ஸோ ரெண்டு குடோனு, மூணு கடை, ஒரு வீடு, இது அப்படியே ஃபுல் செட்டப்போடு இருக்குதுங்க. நீங்கள் பார்க்கும்போது நல்லா வியூ ஆகும். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பெரிய பட்ஜெட் ஒரு வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வீடோட குடோன் கடை எல்லாம் சேர்ந்து அப்படியே இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. பாருங்கள், மெயின் ரோடு, மெயின் ரோடு டச்சிலேயே நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடையானது இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. பாருங்கள், மெயின் ரோடு எல்லாம் நல்லா போக்குவரத்து நிறைந்த ஒரு பகுதியாக தான் இது இருக்குது. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்கணுன்னா மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு குடோன், பெரிய குடோனுங்க. இதனுடைய ரெண்ட்டுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு கடையும் சேர்ந்து குடோன்லாம் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட்டே வந்துட்டுருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு அசட்டாக இருக்கும், பெரிய ஒரு அசட்டாக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல சிட்டி லிமிட்டுக்குள்ளே ஒரு ஆறாயிரம் சதுரடி வேணும், ரெண்டு குடோனோட வீடு கடை இதெல்லாம் வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், மீண்டும் ஒரு முறை ஒரு ஒரு நல்லா ஒரு டூ பிஹெச்கே பெரிய வீடு, மேலே பார்த்திங்கன்னா மீ வீடு இருக்குது, கீழே வந்து குடோன் மாதிரி இருக்குங்க. இப்போ ஷட்டர் போட்டது மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது ஒரு குடோன், பக்கத்தில் ஒரு குடோன். கார் பார்க்கிங்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு காரு கூட நிறுத்திக்கலாங்க. நல்லா பெரிய ஒரு கார் பார்க்கிங் தான். நல்லா பெரிய பெரிய காரை நல்லா தாராளமாக நிறுத்துகிற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு முறை ரெண்டு குடோன், மூணு கடை, மொத்தம் அஞ்சு போர்ஷன் அப்படியே உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. மேலே ஒரு வீடோடு சேர்த்து மொத்தம் ஆறு போர்ஷன் இதில் இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதனுடைய டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஆறாயிரம் சதுரடி, எழுபத்தஞ்சுக்கு எண்பது, ஆறாயிரம் சதுரடி இதில் இருக்குதுங்க. பாருங்கள், மீண்டும் ஒரு பாருங்கள், மேலே நல்லா வியூ ஆகும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே பெரிய ஒரு வீடு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது, வீடு இருக்குது. கீழே ரெண்டு குடோனுங்க. இந்த ப்ளூ ஷட்டர் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு குடோன், பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் ஷட்டரு, பெயிண்ட் கடை வச்சுருக்காங்க, பெரிய குடோன்னு. ரெண்டு குடோன், மூணு ஃப்ரண்ட் போர்ஷன், ஒரு மூணு கடைங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு அசட்டு தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு ஆறாயிரம் சதுரடி இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ இதனுடைய இது நேரில் வந்து விசிட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு அசட், அருமையான ஒரு இடத்துல இருக்குது. மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குடோன் செட்டப்போட வீடோடு வேணும், கடையோடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு தான். ஸோ நேர்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்மில் ஆல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அதுக்காக தான். ஸோ இந்த விசிட் பண்ணோம் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு இடம், அழகாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.